ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஆர்ம்ஸ் வந்து நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி சூப்பராக தெரியணும்னா இந்த எக்ஸசைஸ் நம்ம ஃபாலோ பண்ணிங்க. காம்போவில் பண்ணுறோம். ட்ரைசப்ஸ், பைசப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கிளாஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து ஓவர் ஹெட் ரோப் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிங்க. இதில் ஒரு மூணு செட் போட்டுங்க, லைட், மீடியம், ஹெவின்னு சொல்லிட்டு. செகண்ட் கிளாஸ் வந்து சீட்டட் ஹேமர் கர்ல். இதுலேயும் வந்து லைட், மீடியம், ஹெவி அப்படின்னு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா வந்து பீக் நல்லா டைட் பண்ணி பண்ணணும். ஸோ கிளாஸ் முடிஞ்சதுமே நீங்கள் வந்து நல்லா ஒரு பீக்கை டைட் பண்ணி ஒரு அந்த பைசப்ஸ் மசில்ஸ் நல்லா டைட் பண்ணணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி டைட் பண்ணி ஒரு 5 செகண்ட், 2 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். தேர்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோப் புஷ் டவுன். இது வந்து ட்ரைசப்ஸ் பண்ணுறது. ஸோ நம்ம வந்து டபுள் ரோப்லையும் பண்ணால், இது வந்து சிங்கிள் ரோப்பில் சிங்கிள் ஹேண்டில் பண்ணுறோம். நல்லா இதுவும் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா ட்ரைசப்ஸ் அழுத்தி பண்ணணும். ஓகே, லாஸ்ட் அப்படி முடிக்கும்போது நல்லா ஃபுல்லாக லாக் பண்ணணும். ஸோ இந்த கிளாஸை பார்த்துங்க. இது வந்து பைசப்ஸ் வந்து நம்ம சீட்டட் டம்பிள் கர்ல் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் செட்டில் பண்ணுறோம். எப்படின்னா உங்களால் மேக்ஸிமம் வெயிட், அதாவது வந்து ஒரு 15 கேஜி எடுத்துகிட்டு வச்சுங்களேன், அதில் ஒரு 10, அப்புறம் 12.5ல ஒரு 10 கவுண்டு, அப்புறம் 10இல், அப்புறம் 7.5ல, அப்புறம் வந்து 5 கேஜியில். ஸோ 10 10 10ஆக பண்ணுறீங்க. ஒரு செட்டு போட்டால் போதும். ஓகேங்களா? ஒரே ஒரு செட்டில் கண்டினியூவாக வந்து இதை முடிச்சிடணும். ஓகேங்களா? இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம ட்ரைசப்ஸ் கிளாஸ் பண்ணுறோம். ட்ரைசப்ஸ் கிளாஸில் பார்த்தீங்கன்னா லைன் ட்ரைசப்ஸ் எக்ஸ்டென்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட், மீடியம், ஹெவி. அதே இதில் வந்து நம்ம எல்லாம் லைட், மீடியம், ஹெவினா லைட்டில் வந்து மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ வெயிட் முடியுதோ அது மாதிரி மீடியம், ஹெவி அந்த கெப்பாசிட்டி நீங்கள் பண்ணிடணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் கர்ல். இந்த ஸ்பைடர் கர்ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென்ட்ராலில் பண்ணுங்கள். ஓகேங்களா? பென்ட்ராலில் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும், சூப்பராக ரிசல்ட் இருக்கும். மற்ற ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.